nammadoctor channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். யோக நலம் எனும் இந்த தொடரின் இரண்டாவது பகுதி முடக்குவாதம் அப்படின்ற ஒரு அறிமுகத்தை பார்த்தோம். அதற்கு பொதுவான காரணங்கள் என்னங்கிறதையும் பார்த்தோம். ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக வருது, நீட்டி மடக்க முடியாமல் உண்டாகுது, அதெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு அதோடைய இரண்டாவது பகுதி ரூமடைஸ்டு ஆர்த்ரைட்டிஸோட அடுத்த நிலைக்கு பேரு கீழ்வாத நோய் அப்படின்னு பெயர். கீழ்வாதம்னா ஜாயிண்ட் பெயின், எல்லா ஜாயிண்ட்லையும் வரக்கூடிய வீக்கம், எரிச்சல், வலி, அதோடு சேர்ந்து வரக்கூடிய மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் அதெல்லாம் கீழ்வாத நோயில வருது. இது ஆயுர்வேதத்திலையும் இதே தான், இந்த வாத நோய் அப்படின்ற பெயர் தான் வருது. இது பொதுவாக யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப உஷ்ண பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு, இப்போ நம்ம தமிழ்நாடு மாதிரி ஒரு இடத்துல உஷ்ணமான பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் ஜெனட்டிக்காக வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இப்போ என்னோட தாத்தா தாத்தாவிலேருந்து பையனுக்கு, பையன்லேருந்து பேரனுக்கு மாதிரியான ஒரு தொடர்ச்சி மூலமாகவும் இது வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, இந்த நோயில கவனிச்சு பார்த்தா தெரியும், அனிவர்சரி ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி அந்த குறிப்பிட்ட நாளில் ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி ஒரு துன்பகரமான நிகழ்ச்சி ஒருத்தருக்கு நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜூன் மாதம் பத்தாம் தேதி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரும்போதும் அதற்கு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இரண்டு நாட்கள் முன்னவே இந்த மாதிரியான இடங்களில் பெயின் வர ஆரம்பிச்சிடும். இந்த அனிவர்சரி ரியாக்ஷன் நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய குறிப்பிட்ட தகவல் சார்ந்த நோய்கள் நம்ம உடம்புக்குள்ள சிலது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில இந்த ரூமடைஸ்டு ஆர்த்தடை ஆர்த்ரைட்டிஸ்னு சொல்லக்கூடிய இந்த நோயும் ஒரு தகவலை உள்ளுக்குள்ள, ஒரு துன்பகரமான தகவலை உள்ள சேகரித்து வச்சிருக்கோம். அந்த சேகரித்து வைக்கப்பட்ட சப்ரஸ்டு எமோஷன், அடக்கி வைக்கப்பட்ட உணர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த உணர்ச்சி ஒரு குறிப்பிட்ட நாளில் தூண்டப்பட்டு வரக்கூடிய உடல் முழுவதும் வரக்கூடிய பெயின், அது ஒரு நிலை. இன்னொன்று, நம்முடைய இந்த உடல் ஆற்றலுடன் செயல்படுவதற்கு தேவையான ஹார்மோன்கள் இருக்கு இல்லையா, டெஸ்டோஜைன் இருக்கு, அட்ரினல் இருக்கு, தைராய்டு இருக்கு, இது மாதிரியான ஹார்மோன் அதை இந்த இந்த நீர்த்து போகும்போது, ஜைனோவியம் சொன்னேன் இல்லையா, இது போன்ற ஹார்மோன்கள் நீர்த்து போகும்போது இந்த பெயின் ரொம்ப அதிகமாக வந்துவிடும். அப்ப இதை நீக்குவதற்கு ஒன்று மருத்துவ முறை தான் முதன்மை. மருத்துவம் எடுத்துக்கலாம், அதெல்லாம் பார்த்துக்கலாம். ஒரு மருத்துவம் எடுத்துக்கொள்ளும் போது அந்த மருந்து நமக்கு முழுமையாக செயல்பட வேண்டும் என்றால் ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, மருந்து எடுத்துக்கொண்டே அதற்கு தக்க வாழ்வியல் முறையிலும் சில மாற்றத்தை கொண்டு வரணும். வாழ்வியல் முறையில மாற்றத்தை கொண்டு வரதுன்னா என்ன? உணவுல சில அடிப்படையான கட்டுப்பாடுகள், அடிப்படையான தேவைகளை மட்டும் உட்கொள்ளுதல் மாதிரியான விஷயங்கள். ரெண்டாவது, குறைந்தபட்சம் இந்த உடலை இயக்குவதற்கு தேவையான உடற்பயிற்சியோ அல்லது அதற்கான பயிற்சி முறைகளையோ கற்றுக்கொள்ளுதல். யோகம் இந்த ஆர்த்ரைட்டிஸ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான விஷயங்களை அதை வந்து குணப்படுத்துவதற்கு ஒரு பெரிய மரபார்ந்த பாடத்திட்டத்தை ஏற்படுத்தி வச்சுக்கோங்க.
பவன் முக்தாசனா சீரீஸ் அப்படின்னே பேர். கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி நான்கு விதமான பயிற்சிகளை இந்த ஆர்த்ரைட்டிஸ் நோயை குணப்படுத்துக்கு, வாத நோயை, கீழ்வாத நோயையும் குணப்படுத்துறதுக்கு ஒரு பெரிய பாடத்திட்டம் இவங்க ஏற்படுத்தி வச்சுக்காங்க. அந்த பாடத்திட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, இதுவரை இரத்த ஓட்டம் இல்லாமல் அல்லது கண்டாமினேட்டட் பிளட் அல்லது கார்பனேட்டட் பிளட்னு சொல்லக்கூடிய அதிகமாக கரியமிலம் சேர்ந்த இரத்த ஓட்டம் இருக்கக்கூடிய பகுதியை இந்த பயிற்சியின் மூலமாக தூண்டி ஒரு ஒரு புதிய இரத்த ஓட்டத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய பயிற்சியாக இந்த எண்பத்தி நான்கு பயிற்சிகளை மரபுல ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அது என்ன பண்ணும் அந்த பயிற்சி அப்படின்னா, let's say ஒரு ஒரு நின்று கொண்டே செய்யக்கூடிய பயிற்சின்னு வச்சுக்கோங்களேன். அதுல என்ன நடக்குதுன்னா, ஒரு மனிதர் அந்த பயிற்சியை செய்யும் பொழுது அவர் அவருடைய உடல் மற்றும் உளம் இரண்டையும் மூச்சின் மூலமாக இணைக்கிறார். அதனாலதான் மரபார்ந்த பயிற்சிகள் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு பயிற்சியிலையும் மூச்சை மிகச் சரியாக உள்ள வச்சு தான் பயிற்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப மூச்சுடன் இணைந்து செய்யும் போது இயல்பாகவே அவருடைய இந்த நோய் உடல்ல இருக்கு, ஆனா இதற்கு காரணம் உள்ளத்துல இருக்கு. அனிவர்சரி ரியாக்ஷன் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு குறிப்பிட்ட உணர்ச்சி தூண்டப்பட்டு அவர் அந்த நோய்க்கு ஆளாவதனால் இந்த மரபார்ந்த ஆசன பயிற்சி பார்க்கறதுக்கு ஆசன பயிற்சி மாதிரி இருக்கு, ஆனா அந்த மரபார்ந்த ஆசன பயிற்சி என்ன பண்ணுதுன்னா நேரடியாக உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்கு, தகவல் ஒன்று இருக்கு, அதை படிப்படியாக நீக்குகிறது. அப்போ ஒரு மருந்து எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதே பயிற்சியும் செய்யக்கூடிய ஒருவர் மிகச்சரியாக ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதத்தில் இந்த நோயிலிருந்து எண்பது முதல் தொண்ணூறு சதவிகிதம் வரை குணப்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாமே ஆட்டோ இம்யூன் சிஸ்டத்துல வருது. ஆனால் அதற்கான தீர்வாக ஆயுர்வேதமும் யோகமும் மிகச் சரியான பாடத்திட்டம் ஒன்றை இங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அடுத்ததாக கீழ்வாத பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ரோமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸோட இரண்டாம் நிலை பார்த்தோம். அந்த இரண்டாம் நிலையினுடைய பயிற்சிகள் நான் சொன்ன மாதிரி பன்னிரெண்டு பயிற்சிகள் இருந்தா கூட அதுல முக்கியமான ஒரு பயிற்சி பர்வதாசனம் என்று சொல்லக்கூடிய பர்வதம் போன்ற மலை போன்ற மலை முகடு போன்று உடலை வளைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. இந்த பயிற்சி எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதலில் நீல் டவுன் என்று சொல்லக்கூடிய இரண்டு மூட்டு பகுதியும் தரையில் இருக்குமாறு நின்ற நிலைக்கு முதலில் வரவும். அங்கிருந்து கைகளை முன்புறமாக வைத்து மார்ஜரி என்னும் நிலைக்கு வந்து விடலாம். மார்ஜரி பயிற்சின்னு ஒரு தனி பயிற்சி இருக்கு. அந்த பயிற்சியை நாம இப்படித்தான் செய்வோம். இந்த நிலையிலிருந்து தான் நாம பர்வதாசனம்ங்கிற நிலைக்கு போக போறோம். அதனால மார்ஜரி நிலையில் முதலில் தொடங்கலாம். மார்ஜரி நிலையில என்ன பண்ணலாம், மூச்சு உள்ள வரும்போது மெதுவா தலையை மேலே தூக்கி நல்லா ஒரு முறை இன்ஹேல் பண்ணிக்கலாம். மூச்சை உள்ளே எடுத்துக்கலாம். மூச்சு வெளியே போகும் பொழுது தலையை உள்புறமாக கொண்டு வந்து காலை முழுவதுமாக மேல் நோக்கி உயர்த்தி பர்வதாசனம் எனும் நிலைக்கு வரலாம். இந்த பர்வதாசன நிலையில் இறுதி நிலையில என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, தலையை நன்றாக குனிந்து உங்களுடைய தொடை அல்லது வயிற்று பகுதியை நீங்களே பார்க்க வேண்டும். இது முதல்ல. இரண்டாவதாக உங்களுடைய மூட்டு பகுதியை மடக்காமல் நேராக இருக்குமாறு வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது. மூணாவது, உங்களுடைய பாதம் முழுவதுமாக தரையில் பதிந்த நிலையில் இருக்க வேண்டும். இது முழுமையான ஒரு பயிற்சி. இது செய்ய முடியல, மூட்டு பகுதி லேசா மடங்கித்தான் இருக்கு, பாதம் முழுவதுமாக தரையில பட முடியல அப்படின்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களோட உடம்புல ஸ்டிஃப்னஸ் இருக்கு, இறுக்கம் இருக்குங்கிறதோட அறிகுறி தான் அது எல்லாமே. ஒரு ஒரு தொண்ணூறு நாட்கள் அல்லது நூற்றி இருபது நாட்கள் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் பொழுது தானாகவே உங்களால் மூட்டு பகுதியை நேராகவும் வைத்துக் கொள்ள முடியும், பாதம் முழுவதுமாகவும் தரையில் போய் பதியும். ஸோ இறுதி நிலை என்ன பண்ணணும்? மூன்றே மூன்று முறை மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடணும். மறுபடியும் மார்ஜினி நிலைக்கே வந்துடணும். மார்ஜினி நிலைக்கு வந்த பின் மெதுவாக ஒரு முறை மூச்சை உள்ளே எடுத்து எதிரில் இருக்கக்கூடிய சுவற்றை பார்க்க வேண்டும். மூச்சு வெளியே செல்லும் பொழுது பர்வதாசனம் எனும் நிலைக்கு போக வேண்டும். பர்வதாசனம் எனும் நிலையில் மூன்று மூச்சுகளை எடுத்த பின் மறுபடியும் மார்ஜரி எனும் நிலைக்கே வந்து விடலாம். எத்தனை சுற்றுகள் செய்யலாம்? ஒருவர் ஒரு ஏழு சுற்றுகள் வரை இந்த பயிற்சியை செய்யலாம். சிலருக்கு என்ன ஆகும்னா கையில வந்து பலம் இருக்காது. அதாவது அவங்க அவங்களுடைய இந்த கையின் மேல் பகுதியிலேயோ அல்லது மணிக்கட்டு பகுதியோ சற்று வீக்கா இருக்கும், ரொம்ப பலம் இருக்காது. அவங்க என்ன பண்ணலாம்னா மூன்று சுற்றுகளுக்கு ஒரு முறை நார்மலா எழுந்து நின்னோ அல்லது உட்கார்ந்தோ கைகளை இரண்டு மூன்று முறை சுழற்றி விட்டு மீண்டும் இந்த பயிற்சியை செய்து பலனடையலாம். மீண்டும் ஒரு பயிற்சியுடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நீட் தேர்வு இல்லாமல் டாக்டராக முடியுமா? இதோ குடியாத்தத்தில் அத்தி இயற்கை மருத்துவம் மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரி தற்போது சேர்க்கை நடைபெறுகிறது.